இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கிங்டம் டிவி நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரு. இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு வேதாகம பெண்மணியை நம்ம பார்க்க போகிறோம். கிருபை பெற்றவளே வாழ்க. அவங்க தான் மரியாள் இல்லையா? அதில் போட்டிருக்கு பாருங்க, கிருபை பெற்றவளே வாழ்க. அப்புறமா கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரீக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் சொல்லியிருக்குது. கிருபை பெற்றவங்க, நம்மெல்லாம் ஒரு கிருபை பெற்றவங்க. அதே போல் வாழ்கன்னு சொல்கிறாங்க. நம்ம யாரையும் வாழ்த்திக்கிட்டே இருக்கணும். கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், கர்த்தர் நம்ம கூட இருக்கிறத நம்ம உணரணும். ஸ்திரீக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். ஆனால் நம்ம ஒவ்வொருத்தரும் கிருபை பெற்றவங்க. நம்ம மற்றவங்களை வாழ்த்த வாழ்த்த நம்மளுடைய செயல்களெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம கூட கர்த்தர் இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஸ்திரீக்குள்ளே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். அது திருப்பியும் தேவதூதன் சொல்றாரு, பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். இந்த வருஷம் ரூபவதி வாக்கு தத்தமே கிருபை தான். அதனால கிருபை எவ்வளோ பெரிய கிருபை பாருங்க. 136ஆம் சங்கீதத்தை எடுத்தா அதில் கர்த்தரை துதிங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னுட்டு, முழுவதும் அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னுட்டு இஸ்ரேல் மக்கள் இது தினமும் சொல்லுவாங்க, அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னுட்டு. நம்மளுடைய குடும்பத்திலே காலையில முழிச்சோடனே 136ஆம் சங்கீதத்தை ஒரு நம்ம குடும்ப தலைவர் வாசிக்கும் போது கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர் அப்படி சொல்லும் போது நம்ம அந்த குடும்ப மக்கள் சொல்லணும், அவர் கிருபை என்றும் உள்ளது. தெய்வாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தாதி கர்த்தரை துதிங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நீட்டு அதை நம்ம தினமும் காலையில முழிச்ச உடனே குடும்பமா சொல்லும் போது அந்த வீட்டுக்குள்ள அப்படி கிருபை இறங்கும். அன்னைக்கு நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்ததுனால அவ்வளோ பயங்கரமான ஒரு வெள்ள அழிவிலிருந்து அவர் குடும்பம் தப்புவிக்கப்பட்டது. அதுபோல இந்த உலகத்துல எவ்வளோ எங்க திரும்பினாலும் கலக்கங்கள் இருக்குது. ஆனா அந்த கிருபை வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா அவரை அண்டிக் கொள்ளணும். அவரை அண்டிக் கொள்ளுறவர்களுக்கு அவர் கிருபை கொடுக்கிறாரு. அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமா இருக்கிறாரு. அதனால அந்த கிருபை பெற்றுக்கொள், நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். அதனால நீங்க இந்த வருடத்துல நீங்க யாரை பாக்குறீங்களோ, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய் அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்களேன். அந்த கிருபை நம்மளுக்கும் ஊற்றப்படும், அவங்களுக்கும் ஊற்றப்படும். இந்த உலகத்துல அநியாயம் அட்டுழியம் எல்லாம் அழிஞ்சு போயிடும். இதே போல நம்ம வாசிக்கிறோம், ஏசாயாவில என்ன வாசிக்கிறோம், ஆடு மாடு, அப்புறமா சிங்கம், ஓநாய், அப்புறம் சர்ப்பம், இதெல்லாம் ஒரே வசனத்துல வருது பாருங்க. அப்போ நம்ம ஆடு போல இருக்கலாம். ஒரு ஆடு வந்து ஒரு ஓநாய் சும்மாவே விடாது. ஆனா ஓநாய் போல ஆட்கள் கூட என்ன பண்ணுவாங்க, மாறிடுவாங்க. நமக்குள்ள கிருபை இருந்துச்சுனாலே நம்ம பக்கத்துல யார் வந்தாலும் அவங்க பரிசுத்தமா மாறிடுவாங்க. அதனால நம்ம இப்ப பார்த்த மாதிரி கர்த்தர் அழைக்கிறார். எப்படி அழைக்கிறார்? வருத்தப்பட்டு பாரசமாக வாங்க, நான் உங்களுக்கு சாந்தத்தை சொல்லி தருவேன். மோசே எவ்வளோ சாந்தமா இருந்தார் இல்லையா? அவங்களுடைய அந்த இஸ்ரேல் மக்கள் எல்லாம் முறுமுறுத்தாங்க, கூட பிறந்தவங்களும் முறுமுறுத்தாங்க. ஆனா அவ்வளோ சாந்தமா அமைதியா இருந்ததுனால மோசேயை கர்த்தர் வந்து உண்மையுள்ளவர் சொன்னாங்க. அதே போல கிருபை பெற்றவங்க யாரு? மரியாள். மரியாளும் பாருங்க, தன்னை அர்ப்பணிச்சாங்க. வாழ்க்கையில நம்ம வந்து நம்மளை தாழ்மையா, நான் ஒண்ணுமே இல்லை ஏஸ்பா, ஏஸ்பா தான் எனக்குள்ள இருக்கிறார், அவர் தான் என்னை வழி நடத்துறார் அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். யாராவது நம்மளை ஏதாவது சொல்லலாம், I don't care, அவர் பார்த்துப்பார். ஏகவா ஈரே, என்னுடைய வார்த்தை, எனக்கு ஒரு மந்திர வார்த்தை இருக்குதுன்னா அதுதான், அவர் பார்த்துப்பார், அவர் பார்த்துப்பார், ஏஸ்பா பார்த்துப்பார்னுட்டு. ஆனால் நம்ம வாழ்க்கையில் வந்து அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, அவர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு, நம்ம கூடவே நடக்கிறார். கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார் என்ற வேத வசனத்தின்படி அவர் நம்ம கூடவே இருக்கிறார். இதுக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு கிருபை. எஸ்தர் ராஜாத்தியை பாருங்க, அவங்களுக்கு எவ்வளவு கிருபை கிடைச்சிச்சு. அவங்க வந்து ஒரு யூத பெண்ணு, அவங்கள வந்து பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க சிறையில இருந்து. அப்போ அந்த சித்தப்பா கண்களில் தயவு கிடைச்சிச்சு. அதுக்கு பிறகு அந்த ஏகா அந்த ராஜாவுடைய அரண்மனையில தயவு கிடைச்சிச்சு. எல்லா இடத்துலயும் கிருபை கிடைச்சிட்டே இருக்குது. கடைசியில அவங்கள சுத்திகரிச்சாங்க. 6 மாசமோ 6 மாசமோன்னுட்டு 2 6 மாசத்துல சுத்திகரிச்சாங்க. சுத்திகரிக்கும் போது அந்த ஒரு வருஷம் சுத்திகரிப்புல அவங்க இன்னும் நல்ல ஒரு அழகுக்குள்ள மாறிட்டாங்க. அவங்க அழகுன்னா அப்படி ஒரு அழகுக்குள்ள மாறி ராஜா கிட்ட போகும்போது ராஜாவுடைய கண்கள்லையும் கிருபை கிடைச்சிச்சு. அப்போ நம்ம கூட வாழ்க்கை முழுவதும் 6-6 மாசம் நீட்டு இருக்குது. 365 நாளும் நம்ம சுத்திகரித்து கொண்டே இருக்கணும். எவனுடைய பாவம் மூடப்பட்டது அவன் பாக்கியவான். அதனால காலையில கூட நம்ம ஒரு சின்ன பாவம் செஞ்சிருக்கலாம், காலையில கூட நம்ம வந்து யாரையாச்சும் திட்டிருக்கலாம், பொய் சொல்லியிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல், உன் பாவம் மூடப்பட்டதுன்னு சொல்றார். அது காரணம் என்னது? கிருபை தான். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளோ கிருபை நம்மளுக்கு கொடுக்கிறார். அதனால கிருபை பெற்றவர்களே வாழ்க. இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு கிருபையை கர்த்தர் கொடுப்பார். எஸ்தர் ராஜாத்தியை போல நம்ம வந்து உபவாசம் பண்ணி நம்ம இந்த நாட்டுல இருக்கிற எல்லா அசுத்தங்களையும் நம்ம தூக்கி போடுறதுக்கு உபவாசம் பண்ணுவோம். அந்த உபவாசம் ஒரு விருந்துக்குள்ள கொண்டு போகும் பாருங்க. பூரியும் என்ற பண்டிகை கொண்டாடினாங்க எஸ்தர் ராஜாத்தி. அதே போல ஒவ்வொரு பெண்ணும் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்கள் ரட்சிக்கப்படுவாங்க, சின்ன பிள்ளைகள் நல்ல ஞானமா படிப்பாங்க. வாலிபர்கள் தங்களை காத்து கொள்வார்கள். அப்போ எஸ்தர் ராஜாத்தியை போல நம்ம ஒரு ராஜாத்தியை எழும்பணும், விருந்து கொண்டாடணும், பூரிம் பண்டிகை நம்ம கொண்டாடணும். அப்போ அதுக்கு வேண்டியது என்னது? கிருபை. அதனால அவருடைய கண்களில் கிருபை கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பரிசுத்தமா ஜீவிக்கணும். பரிசுத்தமா ஜீவிக்கும் போது நம்மளுடைய அலங்கரிப்பு என்னது? சாந்தமும் மனத்தாழ்மையும் பரிசுத்தம்தான். இந்த அலங்கரிப்பை வச்சுக்கிட்டு நம்ம மற்ற மக்களோட நம்ம பேசும்போது அவங்களும் நம்மளுடைய அலங்கரிப்பை அவங்களும் ஏத்துப்பாங்க. அப்போ உலகமே என்ன ஆகும்? பரிசுத்தமாக மாறும். அதனால கிருபை பெற்றவளே வாழ்க என்ற வார்த்தையின்படி நம்ம எல்லாரும் கிருபைக்குள்ள வழிநடத்தப்படுவதற்கு தேவனுடைய வார்த்தை அனுதினமும் வாசிப்போம். அனுதினமும் அவரோடு நம்ம உட்காரும் போது அவர் கற்றுத்தருவார். கிருபை பெற்றவளே வாழ்க என்று அவர் அனுதினமும் நம்மளை வாழ்த்துறாரு. நம்ம மற்றவங்களை வாழ்த்துவோம். அந்த வாழ்த்து செய்து எல்லாருக்கும் சந்தோஷமா கொடுப்போம். யாரெல்லாம் ஆறுதல் வேணுமோ அவங்க கிட்ட போய் ஆறுதலை கொடுப்போம். யாருக்கெல்லாம் பசி எடுக்குதோ அவங்களுக்கு நம்ம சாப்பாடை பகிர்ந்து கொடுப்போம். வஸ்திரம் இல்லாதவங்களுக்கு வஸ்திரம் கொடுப்போம். அதுதான் நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகிற வழின்னு கர்த்தர் சொல்றார். அதனால இந்த கிருபை காலத்துல இந்த வருஷம் வந்து நம்மளுக்கு கிருபை, இந்த கிருபையை பற்றி கொள்ளுவோம். மாயையை பார்த்துக்கிட்டு நம்ம கிருபையை வீணடிக்கவே கூடாது. எல்லாம் நம்மளை சுத்தி மாயை தான் இருக்குது. தூர தூக்கி போட்டுட்டு இந்த வேதாகமத்துக்குள்ள வாங்க, உங்களுக்கு நிறைய கிருபை கிடைக்கும். கர்த்தர் உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நீங்க பாருங்க, இந்த 365 நாளும் வேதாகமத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கறதுக்கு 7 நேரம் நீங்க உட்கார்ந்து பாருங்க. உட்காரும் போது கர்த்தர் நிறைய கிருபையை கொடுப்பார். அதனால கிருபை பெற்றவர்களே வாழ்க என்று நாங்கள் உங்களை வாழ்த்துகிறோம். ரூபவதி சார்பாக நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஜெயத்தை நாம எடுப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.